ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். பெரியாழ்வார் திருமொழியில முதல் பத்து, முதல் திருமொழி ஆறாம் பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்ப நாமெல்லாம் எங்க இருக்கோம்? செல்போன் முன்னாடியோ டிவி முன்னாடியோ லேப்டாப் முன்னாடியோ இல்லை, நாம் எல்லோரும் இப்போது ஆயர்பாடியிலே இருக்கிறோம். கண்ணன் பிறந்தான் கண்ணன் பிறந்தான்னு ஆயர்கள் ஆய்ச்சிகளோடு சேர்ந்து நாமும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இப்ப கண்ணபிரானுடைய தாயான வெறும் யசோதை இல்ல, பெரியாழ்வார் யசோதை. இப்போ முத முதல்ல பிறந்த கண்ணபிரானை முதன் முறையாக பெரியாழ்வார் யசோதை நீராட்டப் போகிறாள். கண்ணனை குளிக்க வைக்க போறா. குழந்தை பிறந்ததுன்னா குளிக்க வைக்கணும் இல்லையா? அப்ப இவ்வளவு நேரம் குளிக்க வைக்கலையான்னா நாமெல்லாம் எங்க விட்டோம்? கண்ணன் பிறந்தான்னு கொண்டாடணும்னு எல்லாரும் ஓடிட்டோம் இல்லையா? அதனால இப்போதுதான் பெரியாழ்வார் யசோதை கண்ணபிரானை தன்னுடைய மடியிலே கிடத்தி அவனை நீராட்டப் போகிறாள். அதை வர்ணிப்பதுதான் அற்புதமான பாசுரம், ஆறாவது பாசுரம். அப்படியே மனக்கண்ணில் நினைத்துக் கொள்ளுங்கள். நாமும் ஆயர்பாடியில இருக்கோம். குழந்தைய குளிப்பாட்டணும்னா ரெண்டு கால் இடுக்கல அப்படி ஜம்முன்னு குழந்தைய கிடத்திப்பா இல்லையா? நாமும் அவ்வாறே கண்ணபிரானை அழைக்கிறோம். கருணையோடு நம்ம மடி மீதும் வந்து கண்ணபிரான் குளிப்பதற்கு நீராடுவதற்கு தயாரா வந்து உட்கார்ந்துட்டான். கண்ணபிரானை நீராட்டுவதற்காக பக்கத்துல ஒரு பெரிய பாத்திரம், அதுல வெத வெதன்னு வெந்நீர் சுடுதண்ணீர் வச்சிருக்கோம். ரொம்ப சூடா இருந்தாலும் கண்ணன் திருமேனிக்கு ஒத்துக்காது, ரொம்ப சில்லுன்னு இருந்தா கண்ணனுக்கு சளி பிடிச்சிரும். அதனால ரெண்டுக்கும் ஏற்றபடி கொஞ்சம் வெத வெதன்னு இருக்கும்படி மிதமான சூட்டிலே வெந்நீர், இந்த பக்கம் சிறு மஞ்சள், மஞ்சளும் தேய்ச்சி குளிப்பான் கண்ணபிரான். அதுக்காக மஞ்சள் எல்லாம் பண்ணி கண்ணபிரான் திருமேனியை அழகாக நீராட்டப் போகிறோம். எல்லாரும் தயாராயாச்சா? ஆயர்பாடி, நம்ம மடியில கிருஷ்ணன், இந்த பக்கம் வெத வெதன்னு வெந்நீர், இந்த பக்கம் மஞ்சள். நீராட்டும் போது ஒரு அதிசயமும் நடந்ததாம். அது என்ன நீராட்டத்தில் அதிசயம்? அதுதான் ஆறாவது பாசுரம். பாசுரத்தை பார்த்துருவோமா? கையும் காலும் நிமிர்த்து கடார நீர் பைய ஆட்டி பசுஞ்சிறு மஞ்சளால் ஐய நா வழித்தாளுக்கு அங்காந்திட வையம் ஏழும் கண்டாள் பிள்ளை வாயுளே. கையும் காலும் நிமிர்த்து கடார நீர் பைய ஆட்டி பசுஞ்சிறு மஞ்சளால் ஐய நாவழித்தாளுக்கு அங்காந்திட வையம் ஏழும் கண்டாள் பிள்ளை வாயுளே. இப்போ பெரியாழ்வார் யசோதை மடியில கண்ணனை கிடத்தி கொள்கிறாள். நீராட்டணும்னா குழந்தை என்ன பண்ணும்னா கை காலை இப்படி திருமேனியை ஒட்டி வச்சுட்டு இருக்கான் குட்டி கண்ணன். அந்த கை காலை கொஞ்சம் நீட்டினாதான் நன்னா தேய்ச்சி விட்டு குளிப்பாட்ட முடியும். அதனால கையும் கண்ணபிரானுடைய கைகளையும் அதை அப்படியே ஃபிளெக்ஷன்னு சொல்லுவோம், அப்படி மடிச்சு உள்புறம் உள்புறமா வச்சுட்டு இருக்கான். அந்த கையை நீட்டுறாளாம். காலும் அவ்வாறே திருவடிகளையும் மடக்கி வச்சுட்டு இருக்கான், அந்த திருவடிகளையும் நீட்டி விட்டாளாம். அதான் கையும் காலும் நிமிர்த்து. இந்த இடத்துல நிமிர்த்துன்னா நீட்டி விட்டுன்னு அர்த்தம். கண்ணபிரான் மடக்கி வைத்திருந்த அவன் திருக்கரங்களையும் திருவடிகளையும் கையும் காலும் நிமிர்த்து யசோதை முதல்ல நன்னா நீட்டி விட்டாளாம். அப்படி கைகாலை நீட்டினாதான் தேய்ச்சி குளிப்பாட்ட முடியும். கையும் காலும் நிமிர்த்து கடார நீர், கடாரம்னா பெரிய பாத்திரம்னு அர்த்தம். பக்கத்துல ஒரு பெரிய பாத்திரம், கடார நீர், நீர் என்றால் தண்ணீர், தீர்த்தம். பெருமாளுடைய திருமஞ்சனம், அவனை குளிப்பாட்டுவதற்காக வெத வெதன்னு நீர் எடுத்து வச்சிருக்காளாம். பாட்டுல நீர்னு தான் இருந்தாலும் மணவாள மாமுனிகள் வியாக்கியானத்துல காட்டுறார், கண்ணன் திருமேனிக்கு ஏற்ற சூட்டுல அதிலே நீர் வைத்திருக்கிறாள். ரொம்ப சில்லுன்னு இருந்தாலும் அவனுக்கு சளி பிடிச்சிரும், ரொம்ப அதுக்காக சூடா இருந்தாலும் நம்ம குழந்தைக்கு தாங்காது. அதற்கேற்ற வெளாவி வெத வெதன்னு கண்ணனுக்கு மிதமான சூட்டில் இருக்கும்படியாக கடார நீர், பாத்திரத்துல நீர் வச்சிருக்கா. அந்த நீரை கொண்டு கண்ணனை குளிப்பாட்டுறாளாம். எப்படி? பைய ஆட்டி, ஆட்டினா இங்க நீராட்டின்னு அர்த்தம். நீருங்கிறது முதல் வரியிலேயே இருக்கு இல்லையா, அந்த நீரை ஆட்டியோட சேர்த்துக்கோங்க. நீர் ஆட்டி. எப்படி? நீர் பைய ஆட்டி, பையன்னா மெதுவாக, திருமேனிக்கு பாங்காகன்னு அர்த்தம். கிருஷ்ணன் எவ்வளவு அழகான மிருதுவான சாஃப்டான குழந்தையா, மெல்லிய குழந்தையா இருக்கான் இல்லையா. வேகமா போட்டு தேய்க்கிறேன்னு தேய்ச்சா அவன் திருமேனி தாங்குமா? அதனால திருமேனிக்கு பாங்காக பைய ஆட்டி மெல்ல மெல்ல அப்படி கிருஷ்ணனை நீராட்டுறாளாம். ஏன்னா குழந்தை கிருஷ்ணன்கிறதுக்காக அவனை அப்படியே ஒரு நீராட்டுறோங்கிற சந்தோஷத்துல ஒரேடியா வேகமா தேய்ச்சுட்டா பகவான் திருமேனிக்கு வலிக்கும் அல்லவா. நம் இல்லத்திலேயே சாலக்கிராம பெருமாளுக்கு திருவாராதனம் பண்றோம் இல்லையா, அப்ப திருமஞ்சனம் அபிஷேகம்னு பண்ணுவோம். அப்போ பைய ஆட்டின்னு பெருமாளுக்கு மெல்லதான் திருமஞ்சனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திருவொற்றாடைன்னு அந்த திருமஞ்சனம் ஆன பின் பெருமாள் நீராடிய பின் தொடச்சு விடணும். தொடச்சு விடுறதும் மெல்ல ஒத்தி ஒத்தி தொடைக்கணும்பா. அது பெரியாழ்வார் பாசுரத்துல காட்டின விஷயம். நம்மாத்து குழந்தையும் நம் நம்மாத்து பெருமாளையும் நம் குழந்தையாகத்தான் காண வேண்டும். அப்படி மெல்ல ஒத்தி ஒத்தி தான் தொடைக்கணும். அந்த நேரத்துலதான் என்னுடைய முழு ஸ்ட்ரென்த்தையும் காட்டுறேன். அப்ப மட்டும் பெருமாளுடைய சக்தியெல்லாம் எனக்கு ஞாபகம் வந்துருது, அவருக்கு ஒன்றும் ஆகாதுன்னு போட்டு தேய்க்க கூடாதான். பைய ஆட்டி மெல்ல மெல்ல அந்த திருவொற்றாடையால ஒத்தி ஒத்தி தொடைக்கணும்பா. அது போல யசோதை என்ன பண்றா, பெரியாழ்வார் யசோதை ஏற்கனவே பல்லாண்டு பாடக்கூடியவர் பெரியாழ்வார். அதனால கண்ணன் அப்படி மெல்ல மடியில வச்சு பைய ஆட்டி மெல்ல மெல்ல அந்த நீரை அப்படியே கண்ணன் திருமேனியில சேர்த்து அதுக்கப்புறம் அந்த அழுக்கெல்லாம் போகணும் இல்லையா, அதுக்கு பசுஞ்சிறு மஞ்சளால் மஞ்சள் வச்சு கண்ணன் திருமேனியை தேய்ச்சி விடுறாளாம் பெரியாழ்வார் யசோதை. எப்படிப்பட்ட மஞ்சள்னா பசும் சிறு மஞ்சளால். சிறு மஞ்சள்னா சின்ன மஞ்சள், அதாவது சிறு கண்ணுடைய மஞ்சள் என்று மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். பசு மஞ்சள்னா பசுமையாக அப்போது எடுத்த மஞ்சள். அப்போ பசுமையான சிறு மஞ்சள். ரொம்ப மஞ்சள்னா அதுக்கு அசிடிக் நேச்சர் உண்டு கண்ணன் திருமேனிக்கு, அது அப்புறம் ரொம்ப சொர சொரப்பா இருக்கும், எரிச்சலை உண்டாக்கும். அதனால சிறு மஞ்சள், கொஞ்சமான மஞ்சள், அதுவும் பசுமையாக அப்போது எடுத்த மஞ்சள். அந்த பசுஞ்சிறு மஞ்சளால் கண்ணபிரான் திருமேனிக்கு நீராட்டினாளாம். நீராட்டிட்டு யசோதை பார்த்தா குழந்தைக்கு பல் தேய்க்க வேண்டாமா? பல் தேய்க்கணும்னா இப்பதானே பிறந்த குழந்தை, பல்லே இன்னும் முளைச்சிருக்காது, நாக்கை மட்டும் வழிச்சு விட்டுடலாம்னு நினைச்சாலாம். அதனால யசோதை என்ன பண்ணாலாம், பிறந்த குழந்தைய ஆக்காட்டுன்னு சொன்னா அதுக்கு புரியாது இல்லையா, கண்ணனுடைய வாயின் இருபுறத்தையும் அப்படி பிடிச்சு நாக்கை வெளியில நீட்ட வச்சு ஆ காட்ட வச்சாலாம். ஐய நாவழித்தாளுக்கு, ஐய அப்படின்னா மென்மையானன்னு அர்த்தம். ஐய நா அப்படின்னா பிறந்த குழந்தை கிருஷ்ணனுடைய மென்மையான நாக்கு. ஐயனா வழித்தாளுக்கு இப்படி வாயை பிடிச்சிண்டு கண்ணன் நாக்கை அப்படியே தானே வெளியே நீட்ட வழித்தாளுக்கு அப்படி நாக்க வழிச்சாலாம். நாக்க வழிச்சா ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்னா குழந்தையோட வாயே கொஞ்சம் லேசா பொளந்துடும். அது முதல்ல இப்படி அமுக்கினா நாக்கு மட்டும் வெளில தெரியும். அந்த நாக்கை வழிச்சு விட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா வாய் இன்னும் திறக்கும். ஐய நா வழித்தாளுக்கு அப்படி யசோதை நாக்க வழிச்சு விட்டவாறே அங்காந்திட, அங்காந்திட அப்படின்னா அண்ணாந்து வாயை திறந்தான்னு அர்த்தம். பெரியாழ்வார் எவ்வளவு அழகா குழந்தை மொழியிலேயே பாடுறாரு பாருங்க. அங்காந்திட குழந்தை அப்படியே அண்ணாந்து ஆன்னு வாயை திறந்துதான். குழந்தை வாயை திறக்கவும் வையம் ஏழும் கண்டாள் பிள்ளை வாயுளே. இவ்வளவு நேரம் நம்ம குழந்தை மெல்ல தூக்கி மடியில வச்சுக்கணும், வெத வெதன் நீர்ல நீராட்டணும், பைய நீராட்டணும், மஞ்சள் தேய்க்கணும், நாக்க விழிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்த யசோதை அவன் வாயை திறந்து காமிச்சான். வையம் ஏழும் கண்டாள். வையம் ஏழும் ஏழு உலகங்களையும் கண்டாள், பார்த்தாள். எதுல? பிள்ளை வாயுளே, தன் பிள்ளையான கண்ணனுடைய வாயுளே வாய்க்குள்ளே, பிள்ளை வாயுளே, கண்ணபிரான் என்ற அந்த சிறு பிள்ளையின் வாய்க்குள்ளே வையம் ஏழும் கண்டாள். ஏழு உலகங்கள். இங்க ஏழு உலகம் அப்படின்னா மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், இது வந்து உபலட்சணம். ஏழுனா ஈரேழு பதினான்கு உலகங்கள். பூஹு புவஹா சுவஹா மகஹா ஜனஹா தபஹா சத்தியம், மேல் ஏழு உலகங்கள். கீழே ஏழு அதல விதல சுதல தலாதல மகாதல ரசாதல பாதாள, பதினான்கு உலகங்களும் அந்த குழந்தையோட வாய்க்குள்ள தெரியறது. அது மட்டும் இல்ல, அந்த பதினான்கு உலகங்கள்ல பூலோகம், அதுல பாரத தேசம், அதுல ஒரு கோகுலம், அங்க ஒரு யசோதை குழந்தைய மடியில உட்கார வச்சுட்டு அந்த குழந்தைக்கு குளிப்பாட்டின்னு இருக்கா, நாக்க வழிச்சு விடுறா, அந்த குழந்தை வாயை திறக்கிறது. அந்த வாய்க்குள்ள பார்த்தா மறுபடியும் பதினாலு உலகம், அதுல பூலோகம், அதுல பாரத தேசம், அதுல கோகுலம், அதுல ஒரு யசோதை கண்ணனை மடியில கிடத்தி அவனுக்கு நாக்க வழிக்கிறா, வாயை திறக்கிறான், அதுல பதினாலு உலகம் போயிண்டே இருக்கு. யசோதை வியந்து போனாள். வையம் ஏழும் கண்டாள் பிள்ளை வாயுளே. தன் குழந்தையோட வாய்க்குள்ள பதினான்கு உலகங்களையும் கண்டு வியந்து போனாள் யசோதை என்பதுதான் பாசுரத்தின் பொருள். அப்ப திரண்ட கருத்து என்னன்னா, யசோதை கண்ணபிரான குளிப்பாட்டணும்னு சொல்லி அந்த கண்ணனை மடியில் கிடத்தி கைகளையும் கால்களையும் நீட்டி வெத வெதன்னு வெந்நீர் எடுத்து வச்சு அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல அந்த வெந்நீரை அவன் திருமேனியில சேர்த்து பசும் சிறு மஞ்சளாலே அவன் திருமேனியை தேய்ச்சி விட்டு அதுக்கப்புறம் அவன் நாக்க வழிப்பதற்காக அப்படி வழிச்சா அவன் வாயை திறந்தான். பதினான்கு உலகங்களையும் கண்ணபிரானுடைய திருவாய்க்குள்ளே கண்டாள். கையும் காலும் நிமிர்த்து கடார நீர்.
பைய ஆட்டி பசுஞ்சிறு மஞ்சளால் ஐய நா வழித்தாளுக்கு அங்காந்திட வையம் ஏழும் கண்டாள் பிள்ளை வாயுளே. கையும் காலும் நிமிர்த்து கடார நீர் பைய ஆட்டி பசுஞ்சிறு மஞ்சளால் ஐய நாவழித்தாளுக்கு அங்காந்திட வையம் ஏழும் கண்டாள் பிள்ளை வாயுளே. இதுதான் பாட்டில் உள்ள அற்புதம். சொன்னேன் இல்லையா, குளிப்பாட்டும் போது ஒரு அதிசயம் நடந்ததுன்னு. வாய்க்குள்ள எல்லா உலகத்தையும் காட்டினதுதான் அந்த அதிசயம். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: As Yashoda stretched the hands and legs of Krishna and bathed him gently in warm water and applied turmeric on his body and just scratched his tongue, she was surprised to see the seven worlds in the child's mouth என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இந்த காட்சியை பார்த்த யசோதை மற்ற கோபிகைகள் ஆய்ச்சிகள் எல்லாரையும் கூப்பிட்டாளாம். ஏ இங்க வாங்க வாங்க, அதிசயம் அதிசயம்னாலாம். என்ன அதிசயம்னா, குழந்தை வாய்க்குள்ள பாருங்கோ அதிசயம்னாலாம். இப்ப ஊரே வந்து கண்ணன் வாயை பாக்குறது. எல்லாருக்கும் வாய்க்குள்ள இதே காட்சியை காமிச்சானா. அவர்கள் பார்த்து என்ன செய்தார்கள்? அதை அடுத்த பாசுரத்தில் காண்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
கையும் காலும் நிமிர்த்து கடார நீர் பையவாட்டி பசும் சிறு மஞ்சளால். கையும் காலும் நிமிர்த்து கடார நீர் பையவாட்டி பசும் சிறு மஞ்சளால். ஐயனா வழித்தாளு கங்காதிட வையமேழும் கண்டாள் பிள்ளை வாயுளே. ஐயனா வழித்தாளு கங்காதிட வையமேழும் கண்டாள் பிள்ளை வாயுளே. ஏ.